அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற வெயிலில் இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம்னு இருக்கும் அப்படியே.
அப்படியே இருக்கு.
ஆமாம், நீர் ஆகாது. இப்போ இந்த சில பேர் தொட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் அப்படி தொடும் போது நின்றுது அப்படியே.
ம். ஓ.
ஆ, அப்படிலாம் நான் ஃபஸ்ட்டு மூடி வச்சு லேசாக கோரினேன்.
அப்படிங்களா? சரி சரி சரி.
கோரினப்போ உருண்டே இருந்துச்சு.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் ஒருத்தர் அந்த அந்த மண்ணோட அப்படியே சேர்த்து சேர்த்து எடுக்க எடுக்க.
சரி சரி சரி. ஆ, எப்படிங்க?
இப்போ சில சமயம் முகிழ்ச்சி வருங்களா? முக்குளிச்சி வருங்களா?
ஆமாம்.
அது வேணாம், அதுவா தெரிச்சிருக்க.
என்னடா அது கழுவிட்ட தண்ணி எடுத்தா நிக்காம
இது நீர் விடுறா.
என்ன அப்பனா அதையும் ஏறுறா, அதையும் எடு, அது நீ எடு, எல்லாத்தையும் எடு. இப்பதான் நான் அவங்க கழுவி விட்டு போனாங்க, தண்ணி கூட படக்கூடாதுடா சாமி.
தண்ணியில நேரம் உறிஞ்சிருக்கும்.
இது இது பிள்ளையாருக்கு முன்னாடி இருக்கு.
சைக்கிள் ஓட்டி வாங்கியா?
சைக்கிள் ஓட்டி சைக்கிள் ஓட்டி போய் இந்த கோயில்.
சென்னைக்கு வந்தேன். போனா மத்தவங்க யாரும் பட்டது மாட்டாங்க. நான் அந்த பிளேட்ல பட்டேன். செம்மையா இருந்துச்சு தெரியுமா? லே என்ன நீ வர வர இந்த கிறிஸ்டினா பிள்ளை சேட்டை அதிகமா.
தண்ணி இருக்கு.
அக்கா இது நீர் ஊத்து.
நீரூற்று.
என்னாச்சு?
அம்மா என்னம்மா ஆச்சு? அம்மா ஆச்சு? அம்மா என்ன ஆச்சு?
அங்கனே வந்து இங்கே வந்துருக்குதா?
அங்கேயே வந்துருக்கு.
மூணு பக்கம்
இந்த
இந்தாங்க இந்த இடத்துல. இந்தா ஊ தண்ணி ஊத்து வரதான். இங்கே அங்கனக்குள்ள வருது.
நான் ஊத்திட்டு இருக்காங்க நான் இப்ப வருதா?
இல்லை இல்லை, இப்போ வர்றதா.
ஆ, வருது வருதா.
அக்கா எனக்கு கொஞ்சம் தாங்கக்கா.
வா, சுற்றி வா, அப்படி வாம்மா. ஏடிச்சது வந்தா என்ன? என்ன மாதிரி வரும்னு சொல்லுங்க.
முதல்ல வந்துருச்சுன்னா நான் இதே தண்ணி ஊற்றிட்டு தாங்க நான் நினச்சேன். வருதுச்சுலா? சரி தெரியாம
நம்ம தொட்டாரு கீழே விட்டு கும்பிட்டுட்டு போலாம். ஆ, சரி சரி, இந்த வெளியே போ. பரவாயில்ல, நம்ம கிடைக்குமான்னு நினைச்சோம், நம்மளும் நேரில்
நான் தான் சொன்னேன்.
உடலினை நோய்கள் வாட்டுதையா, எம்முள்ளத்தை கவலைகள் வருத்துதையா. உடலினை நோய்கள் வாட்டுதையா, இம்முள்ளத்தை கவலைகள் வருத்துதையா. உம்மையே தஞ்சமென நம்பியே வந்துமையா, உம்மையே தஞ்சமென நம்பியே வந்துமையா. எங்கள் உடல் உள்ளம் நலம் தர வேண்டும் ஐயா, நீருதவிட விரைந்தே வாருமையா. சக்தி நிறை சந்தியாகப்பரே, உம் திருத்தலம் தேடியே வந்துள்ளோம். சக்தி நிறை சந்தியாகப்பரே, உம் திருத்தலம் தேடியே வந்துள்ளோம்.